Hi friends, welcome to our channel. Today வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். டுடே நம்ம சேனலில் tnpsc new சிலபஸில் இயல் 7ல் இலக்கியம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அந்த டாபிக்கில் உ.வே. சுவாமிநாத ஐயர், தெ.பொ. மீனாட்சி சுந்தரம், சி. இலக்குவனார் தமிழ் பணி தொடர்பான செய்திகள் பற்றி கேட்டிருக்காங்க இல்லையா? இது தொடர்பான தகவல்கள் நம்ம 6th to 12th வரைக்கும் நியூ அண்டு ஓல்டு புக்கில் எங்கெங்கே இருக்குது, அதை எப்படி படிக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு 6th new book third டேர்மில் பேஜ் நம்பர் 7ல் ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க. 1937ஆம் ஆண்டு சென்னையில் இலக்கிய மாநாடு ஒன்று நடைபெற்றது. அந்த மாநாட்டில் காந்தியடிகள் தலைமை வகித்தார். உ.வே. சுவாமிநாதர் வரவேற்பு குழு தலைவராக இருந்தார். உ.வே. சுவாமிநாதர் உரையை கேட்ட காந்தியடிகள் இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகின்றது அப்படின்னு பாராட்டியிருப்பார் உ.வே. சுவாமிநாதரை. எப்போ? 1937ஆம் ஆண்டு இலக்கிய மாநாடு சென்னையில் நடைபெற்றது. அதில் வரவேற்பு குழு தலைவராக இருந்தவர் தான் உ.வே. சுவாமிநாத ஐயர். இவருடைய உரையை கேட்ட காந்தியடிகள் அவரை இந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகின்றது அப்படின்னு பாராட்டியிருப்பார். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ப்ரீவியஸ் இயர் கொஷின்லையும் கேட்டிருக்காங்க. அடுத்து 7th new புக்கில் செகண்ட் டேர்மில் பேஜ் நம்பர் 60ல் உ.வே.சா நூலகம் சென்னையில் 1942ஆம் ஆண்டு தொடங்கியிருப்பாங்க. இந்த நூலகத்தில் தமிழ், தெலுங்கு, வடமொழி உள்ளிட்ட பல்வேறு மொழி நூல்கள் இருக்குது. அங்கே 2128 ஓலைச்சுவடிகளும் 2941 தமிழ் நூல்களும் இருக்குது. அடுத்து 9th new book page number 12ல் உ.வே.சா அவர்கள் 1930ஆம் ஆண்டு தமிழ் விடு தோது என்னும் நூலை முதன் முதலில் பதிப்பித்திருப்பார். இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. 1930இல் உ.வே.சா அவர்கள் தமிழ் விடு தோது என்னும் நூலை முதன் முதலில் பதிப்பித்தார். அடுத்து 11th new புக்கில் பேஜ் நம்பர் 67ல் சுவடிகளில் எழுதி பயன்படுத்தப்பட்டு அழிந்து போகும் நிலையில் இருந்த புறநானூற்றின் பல சுவடிகளை ஒப்பிட்டு ஆய்ந்து பயன்வரும் வகையில் உ.வே.சா அவர்கள் 1894ஆம் ஆண்டு முதன் முதலாக அச்சில் பதிப்பிட்டு வெளியிட்டார். புறநானூறு பாடல்களை உ.வே. சுவாமிநாத அவர்கள் அச்சில் பதிப்பிட்டு வெளியிட்ட ஆண்டு என்னது? 1894. அடுத்து 12th new புக்கில் பேஜ் நம்பர் 79ல் ஒன்று கொடுத்துருக்காங்க. பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள், இதை இயற்றியவர் யார் அப்படின்னா உ.வே. Saminatha Iyer. Next page number 81ல் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா வித்யாரம்பம், கல்வி தொடக்கம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. இப்போது 2024ல் நடந்த குரூப் 4 கொஷின்லையுமே இது கேட்டிருக்காங்க. நான் அந்த கொஷினையுமே ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப இம்பார்ட்டண்டானது, கவனமாக கவனிங்க. வித்யாரம்பம் அதன் பொருள் கல்வி தொடக்கம். வித்யாபியாசம் கல்வி பயிற்சி. உபாத்தியாயர் ஆசிரியர். அக்ஷாபியாசம் எழுத்து பயிற்சி. கீழ்வாயிலக்கம் அப்படின்னா பின்ன எண்களின் கீழ்த்தொகை. மேல் வாயிலக்கம் பின்ன எண்களின் மேல் தொகை. குழிமாற்று பெருக்கல் வாய்ப்பாடு. சீதாள பத்திரம் தாழைமடல். நவத்வீபம் வங்காளத்தில் உள்ள ஒரு ஊர். இதுக்கடுத்து பேஜ் நம்பர் 84ல் ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, உ.வே.சா அவர்கள் பிள்ளைகளுக்கு மணல் தான் சிலேட்டின் நிலையில் இருந்தது. எப்போ அவருடைய காலத்தில் மணலை தான் சிலேடு மாதிரி பிள்ளைகள் பயன்படுத்தி இருந்திருக்காங்க. அவர்களுடைய புத்தகம் என்ன அப்படின்னா பனையேடுகள். அவர்களுடைய பேனா எழுத்தாணி அப்படின்னு குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா உ.வே. சுவாமிநாத ஐயர். அடுத்து பேஜ் நம்பர் 85ல் இப்பாடப்பகுதி உயிர்மீச்சு எனும் தலைப்பில் தொகுக்கப்பட்ட உ.வே.சாவின் இலக்கிய கட்டுரைகள்லிருந்து எடுத்திருப்பாங்க. தமிழ் தாத்தா அப்படின்னு அழைக்கப்படுறவங்க யாரு? உ.வே. சுவாமிநாத ஐயர். இவர் இணையற்ற ஆசிரியர், புலமை பெருங்கடல், சிறந்த எழுத்தாளர், பதிப்பாசிரியர், பழந்தமிழ் இலக்கியங்களை தேடி தேடி அச்சில் பதிப்பிக்க அரும்பாடுபட்டவர் இவர். இவர்களுடைய பட்டங்கள் என்ன அப்படின்னா மகா மகோபாத்தியாய, திராவிட வித்யா பூஷணம், தாஷினாத்திய கலாநிதி. இது உ.வே.சா அவர்கள் பெற்ற பட்டங்கள். இவர் கும்பகோணம் அரசு கலை கல்லூரியிலும் சென்னை மாநில கல்லூரியிலும் தமிழாசிரியராக பணியாற்றியிருக்காரு. 1932ஆம் ஆண்டு சென்னை பல்கலைக்கழகத்தினால் இவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கியிருப்பாங்க. இவருடைய திருவுருவச் சிலை சென்னை மாநில கல்லூரியில் வங்கக்கடலை நோக்கி நிற்கும் வண்ணம் நிறுவப்பட்டிருக்கு. இது சென்னை திருவான்மியூரில் இவர் பெயரால் உ.வே.சா நூலகம் அமைந்துள்ளது. எப்போ இதை அமைச்சாங்க? 1942 தொடங்கியிருப்பாங்க. அந்த நூலகம் எங்க இருக்கு? சென்னை திருவான்மியூர்ல இருக்குது. ஓகே, அடுத்து 6th old புக்கில் தமிழ் தாத்தா உ.வே.சா பற்றி ஒரு உரைநடை கொடுத்துருப்பாங்க. இது ஒரு ஸ்டோரி மாதிரி தான். அதாவது உ.வே.சா அவர்கள் ஓலைச்சுவடிகள் ஒரு வீட்டில் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட போய் ஓலைச்சுவடிகளை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆனால் அதற்கு அங்கே வாழ்ந்த பெரியவர்கள் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நாளைக்கு ஆடிப்பெருக்கு நாங்கள் ஓலைச்சுவடிகளை ஆற்றுல தான் போடுவோம், ஆற்றுல போட்டால் எங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும், அதனால் உங்களுக்கு தர முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பியிருப்பாங்க. இருந்தாலும் உ.வே.சா மனம் தளராமல் அவங்க வீட்டு வாசல்லே வந்துட்டு விடிய விடிய நைட்டு தூங்கியிருப்பார். அவர் வீட்டுக்கு பக்கத்து வீட்டு திண்ணையில் படுத்து உறங்கியிருப்பார். காலையில் 4 மணிக்கு அந்த வீட்டில் உள்ளவங்க ஓலைச்சுவடிகளை எடுத்துகிட்டு போவாங்க. அவங்க குளிச்சுட்டு ஆற்றுல அந்த ஓலைச்சுவடிகளை விழும்போது இந்த உ.வே. சுவாமிநாதர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா அந்த ஓலைச்சுவடிகளை எடுத்து வச்சிருப்பார். எடுத்து அதை படித்து நமக்கு நூல்களை பதிப்பித்து வெளியிட்டார். இந்த நிகழ்வு எங்கே நடந்துச்சு அப்படின்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொடுமுடி அப்படின்ற ஒரு ஊரில் நடைபெற்றது. இந்த ஓலைச்சுவடிகளை தண்ணியில் விட்ட ஓலைச்சுவடிகளை மீட்டெடுத்தவர் யார் அப்படின்னா உ.வே. சுவாமிநாதர். அப்போ நமக்கு தாள் எழுதுகோள் எதுவுமே கிடையாது. பனை ஓலையை தான் பக்குவப்படுத்தி அதில் எழுத்தாணி கொண்டு எழுதுவாங்க. அப்படி எழுதப்பட்ட ஓலைகளுக்கு தான் ஓலைச்சுவடி அப்படின்னு பெயர். அந்த காலத்தில் எழுதப்பட்ட எல்லா எழுத்துக்கள்லையுமே புள்ளிகள் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்காது. அது மட்டும் இல்லாமல் ஒற்றை கொம்பு இரட்டை கொம்பு வேறுபாடு இருந்திருக்காது. அதாவது பேரன் அப்படின்றத பெரண அப்படின்னு வாசிப்பாங்க, பேரண அப்படின்னு வாசிப்பாங்க. அது வந்து முன்னாடி பின்னாடி உள்ள வரிகளை பொறுத்து பொருள் வந்து நம்மளே பொருளறிந்து படித்துக்கணும். புள்ளி இருக்காது, ஒற்றை கொம்பு இரட்டை கொம்பு வேறுபாடு இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இலக்கியங்களை படிப்பதற்காக ஓய்வின்றி உழைத்தவர் தான் இந்த உ.வே. சுவாமிநாத ஐயர். அப்படி அவர் ஓய்வின்றி உழைத்ததுனால அவரை நம்ம தமிழ் தாத்தா அப்படின்னு அன்போடும் உரிமையோடும் அழைக்கிறோம். இவர் குறிஞ்சிப்பாட்டு அப்படின்ற சொல் அப்படின்ற சுவடியை அச்சில் பதிப்பிடுவதற்காக எழுதிட்டு இருந்திருப்பாரு. அப்போ அதுல 99 வகையான பூக்களின் பெயர்கள் அந்த சுவடியில இருந்திருக்கும். ஆனா அதுல 96 வகையான பூக்கள் மட்டும்தான் தெளிவா இருந்திருக்கும். 3 பூக்களோட பேர் வந்து தெளிவா இருக்காது. இருந்தாலும் இந்த 3 பூக்கள் தானே அப்படின்னு அவர் விடாம அந்த பூக்களின் பெயரை தெளிவாக உள்ள சுவடி யார்கிட்டையாவது இருக்கா அப்படின்னு தேடிட்டு இருந்து அதுக்கப்புறம் அந்த சுவடி கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த 99 பூக்களின் பெயர்களும் தெளிவாக தெரிஞ்ச பிறகுதான் இந்த குறிஞ்சி பாட்டை அச்சிட்டு பதிப்பித்தார். இந்த குறிஞ்சி பாட்டு 10 பாட்டு நூல்களில் ஒன்று. இந்த குறிஞ்சி பாட்டின் ஆசிரியர் கபிலர். அடுத்து உ.வே.சா அவர்கள் பதிப்பித்த நூல்கள் பாருங்க. 8 தொகை 8 பாடல்கள், 10 பாட்டு 10 நூல்கள், 8 தொகையில 8 நூல்கள், சீவக சிந்தாமணி 1, சிலப்பதிகாரம் 1, மணிமேகலை 1, புராணங்கள் 12, உலா 9, கோவை 6, தூது 6, வெண்பா நூல்கள் 13, அந்தாதி 3, பரணி 2, மும்மணி கோவை 2, இரட்டை மணிமாலை 2, பிற பிரபந்தங்கள் 4. உ.வே.சா அவர்கள் பிறந்த ஊர் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள உத்தம தானபுரத்தில் இவர் பிறந்திருப்பார். இவருடைய இயற்பெயர் வேங்கடரத்தினம்.
இவருடைய ஆசிரியர் பெயர் மகாவித்துவன் மீனாட்சி சுந்தரம். அவருடைய ஆசிரியர் அவருக்கு வைத்த பெயர் என்ன அப்படின்னா சுவாமிநாதன் வச்சிருப்பாங்க. அதனால இவரை உ.வே.சா அப்படின்னு எதுக்கு அழைக்கிறோம் அப்படின்னா வேங்கட சுப்புவின் மகனார், வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதர். அதாவது உத்தம தானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சுவாமிநாதர் என்பதன் சுருக்கமே உ.வே.சா. இவருடைய வாழ்நாள் எவ்வளவு நாள் அப்படின்னா 19/2/1855 வரைக்கும், 55 பிறந்த இவர் 28/4/1942 இயற்கை எய்தியிருப்பார். இவர் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை என் சரிதம் அப்படின்ற பெயரில் நூலாக வெளியிட்டார். அந்த நூலானது ஆனந்த விகடன் இதழில் தொடராக எழுதினார் இந்த உ.வே. சாமிநாத ஐயர். இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். உ.வே. சாமிநாத ஐயர் தனது வரலாற்றை டேஷ் இதழில் தொடராக வெளியிட்டார் அப்படின்னு கேட்பாங்க, ஆனந்த விகடன். இதுவும் நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவருடைய சிறப்பு குறிப்புகள் என்னென்ன பாருங்க. உ.வே.சா அவர்களுடைய பெயரால் 1942 சென்னை திருவான்மியூர் என்னும் இடத்தில் நூலகம் ஒன்று தொடங்கப்பட்டது. உ.வே.சா அவர்களின் தமிழ் பணிகளை வெளிநாட்டு அறிஞர்களான ஜி.யு. போப், சூலியல் வின்சோன் ஆகியோர் பெரிதும் பாராட்டியுள்ளனர். இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். உ.வே.சா அவர்களின் தமிழ் பணிகளை பாராட்டிய வெளிநாட்டு அறிஞர்கள் யாருன்னு கேட்டாங்கன்னா ஜியு போப், சூலியல் வின்சோன். அது மட்டும் இல்லாமல் நடுவண் அரசு 2006ஆம் ஆண்டு உ.வே.சா அவர்களின் தமிழ் தொண்டை பெருமைப்படுத்தும் வகையில் அஞ்சல் தலை ஒன்றை வெளியிட்டு சிறப்பித்திருப்பாங்க. ஓகே, இதோட இந்த உரைநடை முடியுது. உ.வே.சா அவர்கள் பிறந்த ஊர் என்னது? உத்தமதானபுரம். உ.வே.சா அவர்களை நாம் தமிழ் தாத்தா என அன்போடும் உரிமையோடும் அழைக்கிறோம். அடுத்து 7th old book first டேர்மில் பேஜ் நம்பர் 31 நமக்கு கொடுத்துருக்காங்க. திருவாவடுதுறையில் அதீன வித்துவானாக இருக்க வேண்டும் என்று ஆதீன தலைவர் மீனாட்சி சுந்தரனார் அவர்களுக்கு ஒரு அழைப்பு கொடுத்திருப்பார். அதாவது என்ன அப்படின்னா, ஆதீன தலைவர் அப்படின்னு ஒருவர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, ஆதீனத்துக்கு ஆசிரியர் வேணும் அப்படின்றதுக்காக மீனாட்சி சுந்தரநாதருக்கு அழைப்பு கொடுத்திருப்பாரு. இந்த மீனாட்சி சுந்தரனார் அந்த பதவியில சில காலம் அரும்பணியாற்றி பணியாற்றியிருப்பாரு. இந்த காலகட்டத்துல தான் உ.வே. சுவாமிநாதர் அவர்கள் மீனாட்சி சுந்தரனாரிடம் கல்வி பயின்றார். அப்போ திருவாவடுதுறையில் வாழ்ந்த காலத்துல தான் உ.வே. சாமிநாதருக்கு இந்த மீனாட்சி சுந்தரனார் ஆசிரியராக பணியாற்றினார். அடுத்து 10th old புக்கில் ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, பரிதிமாற் கலைஞர் மதுரையில் 4ஆம் தமிழ்ச்சங்கம் நிறுவுவதற்கு சில பேர் முயற்சி செஞ்சுருப்பாங்க. அதில் ஒருவர் இந்த உ.வே. சுவாமிநாத ஐயர், பரிதிமாற் கலைஞர் ராகவனார். இந்த மதுரை 4ஆம் தமிழ்ச்சங்கம் நிறுவ முயற்சி செஞ்சவங்க யாருடைய தலைமையில் இந்த முயற்சி நடைபெற்றது அப்படின்னா, பாசுகர சேதுபதி தலைமையில் பாண்டித்துரையின் மேற்பார்வையில் நடைபெற்றது. அதற்கு உதவியாக இருந்தவர்கள் பரிதிமாற் கலைஞர், உ.வே. சுவாமிநாத ஐயர், ராகவனார். அதுக்கப்புறம் 11th சிறப்பு தமிழில் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. இது ஆல்ரெடி நாம் படித்ததான். இந்த தள்ளாத வயதில் என்னை காப்பாற்றி வைத்துள்ள உனக்கு அவரை யார் தெரியுமா அப்படின்னு ஓலைச்சுவடி மின்னூல் கிட்ட கேட்குது. அதுக்கு மின்னூல் வந்து தமிழ் தாத்தா உ.வே. சாமிநாதர் தானே, அதற்கு அவர் பெற்ற பாடு என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா, ஒரு வீட்டில் போயிட்டு ஓலைச்சுவடி கேட்டாங்க. பட் அந்த ஓலைச்சுவடியை வந்து ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நதியில் விட்டா எங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும், ஸோ அதனால் நாங்கள் வந்து கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி வெளியே அனுப்புனாங்க இல்லையா, அந்த ஸ்டோரி தான் இங்கே கொடுத்துருப்பாங்க. அதை விட இன்னொன்று இம்பார்ட்டன்ட் ஆனது என்ன அப்படின்னா, சீவை தாமோதரனார். இவருமே பண்டைய காலத்தில் தமிழ் நூல்களை மீட்டெடுத்து பதிப்பித்து பாதுகாத்தவர். யாரு? சீவை தாமோதரனார். ஓகே, இதோட நமக்கு உ.வே. சாமிநாதர் பற்றிய குறிப்புகள் 6th to 12th புக்கில் உள்ளது முடியுது. அடுத்து தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார், இவரை பற்றிய அதிக குறிப்புகள் நமக்கு புக்கில் இல்லை. 11th old புக்கில் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பேஜ் நம்பர் 116ல் தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் பற்றிய ஒரு கதை நமக்கு கொடுத்துருக்காங்க. பட் அதில் வந்து தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் பற்றி எந்த ஒரு குறிப்புமே நமக்கு கொடுக்கப்படலை. ஸோ இதை பற்றி நம்ம கவர்மெண்ட் மெட்டீரியலில் பார்த்து தான் படிக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உ.வே. சாமிநாத ஐயர் பற்றி கவர்மெண்ட் மெட்டீரியலில் என்ன கொடுத்துருக்காங்க அதை பார்க்கலாம். இந்த உ.வே. சாமிநாதரின் இயற்பெயர் என்ன? வேங்கட ரத்தினம். இவர் பிறந்த ஊர் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள உத்தம தானபுரத்தில் பிறந்தார். இவருடைய பெற்றோர் வேங்கட சுப்பையர். இவருடைய காலம் 19/2/1855 முதல் 28/4/1942 வரை. இவருடைய சிறப்பு பெயர்கள் தமிழ் தாத்தா, மகா மகோ பாத்தியாய, திராவிட வித்யாபூஷணம், தட்சிணாத்திய கலாநிதி. ஆசிரியர் யாரு? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. அடுத்து இவர்களுடைய சிறப்புகள். ஆசிரியர் மீனாட்சி சுந்தரனார் உவேசாவுக்கு வைத்த பெயர் என்ன? சாமிநாதர். உத்தமநாதபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன் என்பதன் சுருக்கம்தான் இந்த உ.வே.சா.
அடுத்து ஓலைச்சுவடிகளை ஆற்றில் இருந்து எடுத்த இடம் எங்க அப்படின்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கொடுமுடி என்னும் இடத்தில். யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தவர் யார்? உ.வே.சா. இந்த பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது, அடிக்கடி கேட்குறாங்க. யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தவர் உ.வே. சாமிநாத ஐயர். ஓகே, தமிழ்நாட்டில் ஓலைச்சுவடிகள் எங்கெங்க பாதுகாக்கப்படுதுன்னு பாருங்க. கீழ் திசை சுவடி நூலகம் சென்னையில் இருக்கு. அரசு ஆவண காப்பகம் சென்னை, உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் சென்னை, சரஸ்வதி மகால் தஞ்சாவூர். குறிஞ்சி பாட்டில் உள்ள பூக்களின் எண்ணிக்கை என்னது? 99. ஆனால் உ.வே.சா முதலில் கண்டுபிடித்த பூக்களின் எண்ணிக்கை 96. பனை ஓலையை பக்குவப்படுத்தி அதில் எழுத்தாணி கொண்டு எழுதுவது ஓலைச்சுவடி என்று பெயர். ஓலைச்சுவடி எழுத்துக்களில் புள்ளி இருக்காது, ஒற்றை கொம்பு இருக்காது, இரட்டை கொம்பு, ஒற்றை கொம்பு இரட்டை கொம்பு ரெண்டுத்துக்கும் வேறுபாடு இருக்காது. பேரன் அப்படின்றத பெரண என்றும் பேரண என்றும் எழுதலாம். குறிஞ்சி பாட்டு 10 பாட்டு நூல்களில் ஒன்று. இதனுடைய ஆசிரியர் யாருன்னா கபிலர். 1942 உ.வே.சா நூல் நிலையம் சென்னை பெசன்ட் நகரில் தொடங்கப்பட்டது. 2006ஆம் ஆண்டு நடுவண் அரசு அஞ்சல் தலை ஒன்றை வெளியிட்டு உ.வே.சா அவர்களை சிறப்பித்தது. எந்த அஞ்சல் தலைனா 5 ரூபாய் அஞ்சல் தலை. உ.வே.சா அவர்கள் தனது வாழ்க்கை வரலாற்றை என் சரிதம் அப்படின்ற பெயரில் ஆனந்த விகடனில் வெளியிட்டிருப்பார். உ.வே.சாவின் தமிழ் பணிகளை ஜியு போப்பும் ஜூலியல் வின்சோன் இவங்க ஆகிய வெளிநாட்டு அறிஞர்கள் பாராட்டியிருப்பாங்க. உ.வே.சாவின் நினைவு இல்லம் உத்தமதானபுரத்தில் இருக்கு. உ.வே.சா 80 நூல்களை பதிப்பித்திருப்பார். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். உ.வே.சா பதிப்பித்த நூல்களின் எண்ணிக்கை 80. 8 தொகையில் 8 நூல்கள், 10 பாட்டில் 10 நூல்கள், சீவக சிந்தாமணி 1, சிலப்பதிகாரம் 1, மணிமேகலை 1, புராணங்கள் 12, உலா 3, கோவை 6, தூது 6, வெண்பா நூல்கள் 13, அந்தாதி 3, பரணி 2, மும்மணி கோவை 2, இரட்டை மணிமாலை 2, பிரபந்தங்கள் 4. உ.வே.சா முதன் முதலில் பதிப்பித்த நூல் என்ன அப்படின்னா சீவக சிந்தாமணி. இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். உ.வே.சா அவர்கள் முதன் முதலில் பதிப்பித்த நூல் சீவக சிந்தாமணி. அடுத்து தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். இவருடைய காலம் 8/1/1901. பெற்றோர் பொன்னுச்சாமி கிராமணி. ஊர் சித்தாதிரிப்பேட்டை, சென்னையில் இருக்கு. இயற்றிய நூல்கள் வள்ளுவரும் மகளிரும், அன்புமுடி, கானல் வரி, தமிழ் மனம், தாய்லாந்தில் திருப்பாவை, உலக நாகரிகத்தில் தமிழரின் பங்கு, தமிழும் பிற பண்பாடும். இவருடைய சிறப்பு பெயர்கள் நடமாடும் பல்கலைக்கழகம், பன்மொழி புலவர். இவருக்கு என்னென்ன விருது வழங்கப்பட்டது அப்படின்னா பத்மபூஷன், கலைமாமணி. இவருடைய சிறப்புகள் என்ன அப்படின்னா 1947 பாண்டிச்சேரியில் பள்ளியை நிறுவியவர் யார் அப்படின்னா தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். 1977 பத்மபூஷன் விருதும் 1978 கலைமாமணி விருதும் பெற்றவர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். 1920 BA, 1922 BL பண்ணியிருக்காரு. 1924 MA வரலாற்றில் பட்டம் பெற்றிருக்காரு. மேலும் MOL அப்படின்ற பட்டமும் பெற்றிருக்காரு. தமிழ் வித்துவான் தேர்வுக்குரிய முன்னிலை தேர்வு இறுதி தேர்வு இரண்டையுமே ஒரு சேர எழுதி மாநிலத்தில் முதல்வராக வெற்றி பெற்றவர் யார் அப்படின்னா தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். 1923 சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக பணியாற்றியிருக்காரு. நாட்டு விடுதலைக்காக போராடி 1944 சிறை சென்றிருக்காரு தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். 1916 அரி ஜனங்களுக்கு இரவு பள்ளிக்கூடம் நடத்தியவரும் இந்த தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். 1925 அலுமினிய தொழிலாளர் சங்க தலைவர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். 1944 to 1946 வரைக்குமே அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றி இருப்பார். 1958 துறை தலைவராக பணியாற்றினார் இந்த தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். அடுத்து மொழியியல் துறையை மொழியியல் உராய்வு மையமாக மாற்றியவர் இவர்தான் தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். 1961 சிகாகோ பல்கலைக்கழகத்தில் தமிழ் கல்வி தொடங்கிய போது அங்கே தமிழ் பேராசிரியராக பணியாற்றியவர் தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். 1973 to 1974 வரைக்குமே திருவேங்கடவன் பல்கலைக்கழகத்தில் திராவிட மொழியில் சிறப்பாய்வாளராக பணியாற்றியிருப்பார் இந்த தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். 1967 மதுரை பல்கலைக்கழகத்திலையும் 1976 இலங்கை பல்கலைக்கழகத்திலையும் 1975 அண்ணாமலை பல்கலைக்கழகம் இது எல்லாமே இவருக்கு டிலிட் அப்படின்ற ஒரு பட்டத்தை வழங்கியிருக்கும். 1977 பத்மபூஷன் விருது பெற்றார். 1978 கலைமாமணி பட்டம் பெற்றார் தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். அனைத்து இந்திய பல்கலைக்கழக தலைமை ஆசிரியர் மன்றத்தை தொடங்கியவர் இந்த தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் தான். தமிழ் மொழியியல் கழகத்தின் முதல் தலைவரும் இந்த தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். அவருடைய இறுதி காலம் வரைக்குமே தலைவராக இருந்திருப்பாரு இந்த தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். இவருடைய புகழுரை என்னென்ன அப்படின்னா பல்கலை செல்வர் என்று திருவாவடுதுறை ஆதீனம் போற்றினார். பன்மொழி புலவர் என்று குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனம் போற்றினார். பெருந்தமிழ் மணி என்று சிவபுரி சன்மார்க்க சபை போற்றியது.
நடமாடும் பல்கலைக்கழகம் என்று திருவிக்கா இவரை போற்றினார். பன்மொழி புலவர், அதாவது இவருக்கு என்னென்ன லாங்குவேஜ்லாம் தெரியும் அப்படின்னா தமிழ், ஆங்கிலம், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், சமஸ்கிருதம், இந்தி, பிரெஞ்சு, ஜெர்மன் வரைக்கும் தெரியும். தமிழ் நூல்கள் வள்ளுவரும் மகளிரும், அன்புமுடி, கால்டுவெல் ஒப்பிலக்கணம், நீங்களும் சுவையுங்கள், வள்ளுவர் கண்ட நாடும் காமமும், பிறந்தது எப்படியோ, கானல் வரி, சமணத்தமிழ், இலக்கிய வரலாறு, கல்வி சிந்தனைகள், தமிழ் மனம், தமிழும் பிற பண்பாடும், வாழும் கலை, தமிழ்மொழி வரலாறு, மொழியியல் விளையாட்டுகள், பத்துப்பாட்டு ஆய்வு, தாய்லாந்தில் திருப்பாவை திருவெம்பாவை, நாடக காப்பியங்கள், பாட்டில் புரட்சி, தமிழ் மனம், உலக நாகரிகத்தில் தமிழரின் பங்கு, தமிழும் பிற பண்பாடும், ஆழ்நிலை தியானம். இந்த நூல்கள் எல்லாத்தையுமே தமிழ் நூல்களில் எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஆங்கில நூல்களும் எழுதியிருக்காரு. என்னென்ன பாருங்க: A History of Tamil Language, A History of Tamil Literature, Philosophy of Thiruvalluvar, Advaita in Tamil, Tamil a Bird Eye View, The Contribution of European Scholars to Tamil, Foreign Models in Tamil Grammar, Aesthetics of Tamils. இது எல்லாத்தையுமே இந்த ஆங்கில நூல்களையுமே தெ. பொ. மீனாட்சி சுந்தரனார் அவர்கள் இயற்றியிருக்காங்க. தமிழ் மொழியியல் ஆய்வின் முன்னோடி இந்த தெ. பொ. மீனாட்சி சுந்தரனார். அகத்தியலிங்கம், பொற்கோ போன்ற அறிஞர்களின் ஆசிரியர் யார் அப்படின்னா இந்த தெ. பொ. மீனாட்சி சுந்தரனார். இவருடைய சிறந்த ஆய்வு நூல் என்ன அப்படின்னா கானல் வரி. சிறந்த மொழி நூல் தமிழ் மொழி வரலாறு. ஓகே, பிற நூல்கள் என்னென்னு பாருங்க. குடிமக்கள் காப்பியம், பிறந்தது எப்படியோ, தமிழா நினைத்துப்பார், சமண தமிழ் இலக்கியம், குசேலர் ஆகியவை பிற நூல்கள். அடுத்து சி. இலக்குவனார் பற்றி பார்க்க போறோம். இவருடைய இயற்பெயர் லட்சுமணன். இவருடைய காலம் 10/3/1910 முதல் 3/9/1973 வரைக்கும். இவருடைய ஊர் வாய்மையோடு திருத்துறைப்பூண்டி, தஞ்சை. பெற்றோர் சிங்காரவேலு தேவர், ரத்தினம் அம்மாள். இவருடைய நூல்கள் எழிலரசி மாணவர் ஆற்றுப்படை, அண்ணாவிற்கு பாவியல் வாழ்த்து, அமைச்சர் யார், எல்லோரும் இந்நாட்டு அரசர், தமிழ் கற்பிக்கும் முறை, வள்ளுவர் வகுத்த அரசியல், வள்ளுவர் கண்ட இல்லறம், பழந்தமிழ் தொல்காப்பியம் ஆராய்ச்சி விளக்கம், இலக்கியம் கூறும் தமிழர் வாழ்வியல், கரும வீரர் காமராசர் ஆகிய நூல்களை எழுதியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் A Brief Study of Tamil Words, The Making of Tamil Grammar அதுவும் எழுதியிருக்காரு. இவருடைய வரலாற்று நூல் என்ன அப்படின்னா என் வாழ்க்கை போர் அப்படின்றது அவருடைய வரலாற்று நூல். ஓகே, இவர்களுடைய சிறப்புகள் 1936 தமிழ் வித்துவான் என்னும் பட்டம் பெற்றவர் இந்த சி. இலக்குவனார். 1962 தமிழ் பாதுகாப்பு கழகம் தொடங்கியிருப்பார். லட்சுமணன் அப்படின்ற பெயரில் லக்குவன் அப்படின்னு மாற்றியவர் இந்த சாமி சிதம்பரனார் என்பவர். லட்சுமணன் என்னும் பெயரில் லக்குவணன் அப்படின்னு மாற்றியிருப்பார்.
ஓகேவா? BOL, BOL, MOL, MA ஆகிய பட்டங்களை பெற்றவர் இந்த சி இலக்குவனார். 1936 முதல் 1943 வரை பல்வேறு உயர்நிலை பள்ளிகளில் தலைமை தமிழ் ஆசிரியராக பணிபுரிந்திருக்காரு. 1945 முதல் 1965 வரை தேத்தி இந்து கல்லூரி, விருதை செந்தில் குமாரநாடார் கல்லூரி, மதுரை தியாகராசர் கல்லூரி ஆகியவற்றில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றியவர் இந்த சி இலக்குவனார். 1962 தமிழ் பாதுகாப்பு கழகத்தை தொடங்கினார். 1965 இந்தி எதிர்ப்பில் கலந்து கொண்டு கைதானவர் இந்த சி இலக்குவனார். 1967 ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. அதில் 1967 முதல் 1968 வரை கல்லூரி தலைமை தமிழ் பேராசிரியராக பணியாற்றினார். யார் அப்படின்னா சி இலக்குவனார். 1968 முதல் 1970 வரை உஸ்மானியா பல்கலைக்கழக தமிழ்துறை தலைவர். தொல்காப்பியத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர் யாரு? சி இலக்குவனார். தொல்காப்பியன் எனும் புனைப்பெயர் பெற்றவர். தொல்காப்பியத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். அது குறித்த ஆங்கில ஆராய்ச்சி கட்டுரைகளை எழுதியவர் சி இலக்குவனார். பழந்தமிழ், Tamil language, Tolkappiyam with critical studies, Valluvan கண்ட அரசியல், திருக்குறள் எழுதிய உரை போன்றவற்றை இயற்றியவரும் சி இலக்குவனார். விருதுநகர், நாகர்கோவில் கல்லூரிகளில் பணியாற்றி பின்பு மாநில கல்லூரி, உசுமானியா பல்கலைக்கழகத்திலும் பைந்தமிழ் பணியாற்றியுள்ளார் யாரு? சி இலக்குவனார். தந்தை பெரியாருடன் இணைந்து பகுத்தறிவு பணியும் சாதி ஒழிப்பு தொண்டும் ஆற்றியவர் சி இலக்குவனார். ஓகே, இதோட நமக்கு சி இலக்குவனார் பற்றிய குறிப்புகள் முடிவடையுது. இது வரைக்கும் நாம் உ.வே. சாமிநாத ஐயர், தெ.பொ. மீனாட்சி சுந்தரம், இலக்குவனார் பற்றிய புக்கில் உள்ள குறிப்புகளும் கவர்மெண்ட் மெட்டீரியலில் உள்ள குறிப்புகளும் நாம் பார்த்துருக்கோம். இந்த கவர்மெண்ட் மெட்டீரியல் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.